இந்த மாதிரி ஒரு கிரியேஷனில் அம்மான்றது அன்பேரல் அதாவது எவ்வளோனா பேசலாம் எவ்வளோனா எக்ஸ்பிளைன் பண்ணலாம் வி உட் ஹவ் செட் நத்திங் அபவுட் இட் அதாவது இந்த ஒரு உறவு வந்துட்டு யுவர் வேர்ட்ஸ் பெட்ரே யூ அண்ட் யுவர் டியர்ஸ் அலோன் டு ஜஸ்டிஃபை டு இட் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் எல்லாருக்குமே நமக்கு எப்படிலாம் வாழ்க்கை அமையணுமோ அப்படிலாம் வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு

உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லாம இருக்கலாம் பட் அவளுக்கு பிடிக்காத எத்தனையோ விஷயம் உங்களுக்கோசரம் பண்ண இல்ல வாழ்க்கை ஃபுல்லா நீங்க அவளுக்கோசரம் கேன் ஐ மேக் தட் பில்கிரிமேஜ் ஹேப்பன் டு ஹர் ஏன்னா உங்களுக்கோசரம் விட்டு கொடுத்தா அதுக்கு முன்னாடி அவள் அண்ணனுக்கோசரம் விட்டு கொடுத்தா அதுக்கு அப்புறம் வந்துட்டு அவள் ஹஸ்பண்டுக்கோசரம் விட்டு கொடுத்தா இப்ப பேரம் பேத்திக்கோசரம் விட்டு கொடுக்கணும் ஐ ரியலி திங்க் ஆல் ஆஃப் நீட் டு ஆஸ் திஸ் கொஸ்டின் வாட் மே பி தி அன்டோல்டு அன்புல்ஃபில் டிசையர்ஸ் ஆஃப் மை மதர் அண்ட் ஃபார்வர் இயர்ஸ் திட் இஸ் லெஃப்ட் ஒரு ராணியை எப்படி தாங்க முடியுமோ அந்த மாதிரி நம்ம எல்லாருமே நம்ம அம்மாவை தாங்கிட்டோம்னா அதுதான் உண்மையான சல்யூட் டு மதர்ஸ் அண்ட் ஐ பிலீவ் ஆல் ஆஃப் யூ வில் டூ இட்